அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு ஒரு புதுமையான கருத்துக்கள். காதல் நெருக்கத்தை உணர்த்தும் போக்குவரத்து நெரிசல். நெரிசல் நகரங்களில் புகழ்பெற்றது பெங்களூர். அதில் சமீபத்திய பந்து சமயத்தில் பல மணி நேரங்கள் போக்குவரத்து சமித்தது. பசி எடுத்தவர்கள் பீட்சா ஆர்டர் செய்து வாங்கி சாப்பிட்டுவிட்டு நெரிசலில் காத்து கடந்து சென்றனர். அப்படி கடுமையான நெரிசல் உண்மையான காதலை கண்டுபிடிக்க உதவும் என்று ஒரு பெண் தெரிவித்துள்ளார். பிரகிருதி சர்மா என்ற இளம்பெண் டேட்டிங் செல்லும் காதலர்களுக்கு போக்குவரத்து நெரிசலில் உதவும் ஐடியாக்களை தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். போக்குவரத்து நெரிசல் காதலருடன் அதிக நேரத்தை செலவிட உதவும். மேலும் அவர் கோபக்காரரா என தெரிந்து கொள்ள வைக்கும். அவரது உண்மையான காதலை நமக்கு அது உணர வைக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். அவரது கருத்துக்களை காதலர்கள் ஆமோதித்து வைரலாக்கி வருகிறார்கள். வெற்றி அடைந்து விட்டது. ஆனால் இனி இது போன்ற செயல்கள் அதிகரிக்குமோ என்னவோ என்று ஒரு கருத்தை இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கு. கருத்தை பாருங்கள். கூட்ட நெரிசலும் உங்களுக்கு படத்தில் காட்டப்பட்டுள்ளது. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் பார்ட்டிகிட்ட சொல்லணும். பார்ட்டிகிட்ட சொன்னேன், இந்த இடத்த சொன்னோன்னே அது வாடகை வருங்க அப்படின்னாரு. இல்லை, நான் பார்க்குறேன்.
பெங்களூர் நகரத்தினுடைய நெரிசல் தான் இந்த பகுதியில் காட்டப்பட்டிருக்கு.
ஒருத்தர் கேட்குறாங்க, கேட்டு பேசுகிறேன். நான் குப்புசாமிக்கு அப்புறம் சொல்லிடுறேன். அது உங்களுக்கு பண்ணுறதா இருந்தால் சொல்லுங்கள். நான் அது ஒரு சின்ன இடம், நாளைக்கு போகலாம், நாளைக்கு.